அப்போ இறைவன் எப்படிப்பட்டவன்? அவனுடைய அருள் எல்லையில்லாதது, அவனுடைய கருணை எல்லையில்லாதது, அவனுடைய ஆற்றல் எல்லையில்லாதது, அவன் கொடுக்கக்கூடிய வரம் வரம்புகளுக்கு அப்பாற்பட்டது என்று எதை சொன்னாலும் அதை எல்லைப்படுத்த இயலாத ஒரு பெரும் குணத்தை கொண்டிருப்பவன். அதனால் இறைவனை எண்குணத்தான் என்றார் வள்ளுவ பெருந்தகை. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை என்றார் வள்ளுவ பெருந்தகை. இதை அப்படியே பெருமக்கள் பின்பற்றி கொண்டார்கள். நாவுக்கரசு பெருமான் தன்னுடைய சமண நெறியிலிருந்து சைவத்துக்கு வந்த பிறகு அமைச்சர்கள் வந்து அவரை அழைக்க வந்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது நீங்கள் வரணும் அப்படின்னு கூப்பிடும்போது, யார் யாருக்கு யார் மன்னன், நீ கூப்பிடுகிற அழைப்புக்கெல்லாம் உரியவன் நான் அல்ல என்று ஒரு மறுப்பு சொல்லுகிற இடத்துல ஒரு குறிப்பு கொடுத்தார். நான் இப்போ யார் தெரியுமா? என் குணத்துளோமே என்று ஒரு குறிப்பு தந்திருக்கிறார். அந்த நாமார்க்கும் குடியல்லோம் என்கிற திருப்பதிகத்தில் நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா? உன்னை போல அல்லது உன்னை போல முக்குணச்சார்புடையவனாக நான் இப்போ இல்லை, நான் இப்பொழுது இருப்பது என் குணத்து உளோமே என்று அப்பர் பெருந்தகை ஒரு குறிப்பு தருகிறார். அப்படியே நீங்கள் திருவாசகம் படிச்சிங்கன்னா திருக்கழுக்குன்ற பதிகம் என்று ஒரு பதிகம் இருக்கிறது, முப்பதாவது திருப்பதிகம். அதில் கடைசி பாட்டு, இயக்குமார் அறுபத்து நால்வரை எண்குணம் செய்த ஈசனே. ஒரு அறுபத்தி நான்கு பேருக்கு சிவானந்த இன்பத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த முத்தி இன்பத்தை குறிக்கிற பொழுது எண் குணம் செய்த ஈசனே என்று குறித்திருக்கிறார். எனவே இறைவனுக்குரிய குணம் எண் குணம் என்று சொல்லக்கூடியது. அந்த குணத்தை யார் பெற முடியும்? நாமும் பெறலாம். எப்போ பெறலாம்? நம்மகிட்ட எப்போ தன்முனைப்பு அற்று போகிறதோ, யான் என்பதும் எனது என்பதும் எப்போது அற்றுப்போகிறதோ அப்பொழுது நாம் அருள்வயப்படுவது எளிதாகும். அருள்வயப்பட்டு விட்டால் அந்த அருள் இந்த உயிரை அந்த சிவானந்தத்தில் வைத்து அழுத்தி அந்த சிவானந்த இன்பம் நமக்குள் விளையுமாறு செய்துவிடும். அப்படி செய்யும்போது நாமும் என் குணத்துளோம் என்கிற இடத்துக்கு வரலாம் என்று சைவ சித்தாந்த ஞான சாத்திரங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே இறைமை குணம் என்று சொல்லக்கூடியது எண் குணத்தை என்பதை நாம் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். சரி, அப்படிப்பட்ட எண் குணத்தை கொண்டிருக்கின்ற கருணையே வடிவமாக, அதனால தான் பெருமக்கள் பாடினாங்க, கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகினர். அவருக்கு வடிவம் எதுன்னு கேட்டால் கருணை என்பதுதான் இறைவனுக்கு வடிவம் என்று தெய்வ சேக்கிழார் பெருந்தகை போற்றுவதை நாம் காண முடிகிறது. எனவே கருணை கருணை என்று சொன்னால் அந்த கருணை எப்படிப்பட்ட கருணை? எல்லையில்லாத கருணை. ஒரு எல்லைக்கு உட்படுகிற கருணை அல்ல, எல்லையில்லாத கருணை என்பது பெருமக்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். எனவே அத்தகைய ஆற்றலை, அந்த குணத்தை கொண்டிருக்கக்கூடிய இறைவனை நாம் பெருந்தகை என்று போற்றுகிறோம். சரி, அந்த குணங்கள் நாயன்மார்கள் அனைவருக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது இரண்டு பேரை மட்டும் சிறிய பெருந்தகை என்று ஏன் குறிக்க வேண்டும் அப்படிங்கும்போது தான் அந்த சொல்லை நாம் சிந்தித்து பார்க்கணும். சிறிய என்பது வடிவத்தில் சிறியவர்கள், வயதில் சிறியவர்கள், ஆனால் அறிவு நிலையில் காணும்போது அவர்கள் மிக பெரியவர்கள். எனவே வயதில் சிறியவராக இருப்பினும் அறிவு நிலையில் பெரியவர்களாக இருப்பதனால இரண்டு பெருமக்களை சிறிய பெருந்தகையார் என்று சேக்கிழார் பெருந்தகை பெரிய புராணத்தில் குறித்து அருள் செய்கிறார். இந்த இரண்டு பெருமக்களையும் உள்ள நுழைந்து பார்த்தோம்னா ஏன் அவ்வாறு சொல்லுகிறார் என்பதுக்கு நாம் சற்று விரிவான செய்தியை காண முடியும். அதற்குள்ளே போவதற்கு முன்பாக இந்த இரண்டு பெருமக்களை நமக்கு அடையாளப்படுத்துபவர் நம்பி ஆரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவங்க திருத்தொண்ட தொகை அப்படி ஒரு பதிகம் பாடுகிறாங்க. திருவாரூரில் புற்றிடம் கொண்ட பெருமானுடைய அருள் காரணமாக இறைவனே அடியெடுத்து கொடுக்கிறார். தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடு என்று நம்பி ஆரூரருக்கு இறைவனே அடியெடுத்து கொடுத்த ஒரு தொடர், அந்த முதல் தொடராக இருக்கக்கூடிய வரிகள். அதை கொண்டு நம்பி ஆரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த திருக்காவனம் என்கிற மண்டபத்து முன்பு வந்து நின்று உள்ளிருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் இந்த பதிகம் சொல்லி வணங்குகிறார். அப்படி வணங்கும் பொழுது ரெண்டு நாயன்மார்களை எப்படி வணங்கி இருக்கிறார் என்பதை பார்த்தோம்னா நமக்கு புரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலும் இந்த திருத்தொண்ட தொகை என்கிற பதிகம் ஒரு வியப்புக்குரிய பதிகம். ஏன்னா அதில் அத்தனை செய்திகள், அத்தனை நுட்பங்கள் ஒருவாறு அமையப்பெற்றிருப்பதை நீங்கள் அதை மட்டுமே சிந்திச்சிங்கன்னா சொல்லிடலாம். அத்தனை குறிப்புகள் காணப்படுகிறது. ஏன்னா அங்கே அடியவர்களாக குறிக்கப்பெறுகிற நாயன்மார்களில் எல்லாரையும் ஒரே போல குறிக்கல நம்முடைய நம்பி ஆரூரர். சில பேருடைய பெயர் சொல்லுகிறார், சில பேருடைய ஊர் சொல்லுகிறார், சிலருடைய கொடை சொல்லுகிறார், சிலருடைய குலம் சொல்லுகிறார், இறைவன் ஆட்கொண்ட திறம் சொல்லுகிறார். இப்படி நாயன்மார்களை அவர் அடையாளப்படுத்துகிற பொழுது வேறு வேறு வகையாக அடையாளப்படுத்துகிறார். ஒரே மாதிரி சொல்லிட்டு போகலை. நீங்கள் அதை நீங்கள் உற்று நோக்கினால் நமக்கு நன்கு புலப்படும். உத உதாரணத்துக்கு முதல் பாடலை எடுத்துக்கொள்ளுங்க. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே. இது ஒரு தனி அடியவரை குறிப்பிடலை, பொதுவாக எல்லோரையும் குறித்தது. எனவே இதுக்கு தொகை அடியார் அப்படின்னு அவங்கள குறிக்கும். சரி, அடுத்தது திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டர் என்பது திருநாமம், அவருடைய மரபு குயவர் என்கிற மரபு, அவருக்கு நான் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இல்லை என்று சொல்லாத இயற்கை என்ற ஒன்றுக்கு பகையானவர். இயற்பகை, இயற்கைக்கு பகையானவர், இயற்பகையார். அது ரெண்டு பொருள் இருக்குது. இயற்கைக்கு அவர் பகை இல்லைன்னு ஒரு பொருள் இருக்கிறது, இயற்கைக்கு பகைன்னு ஒரு பொருள் இருக்குது. எந்த இயற்கைக்கு அவர் பகையார், எந்த இயற்கைக்கு அவர் பகையானவர், அந்த புராணம் படிக்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே அவர் அவரை பற்றி சொல்லும்போது அவருடைய குலம் சொல்லலை, அவருடைய தொண்டு அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் சொல்லப்பட்டது. அவருடைய வேற எதுவும் அவரை பற்றி குறிப்பிடலை. இந்த பெயர் கூட அவருடைய இயற்பெயர் அல்ல. கொடுத்து கொடுத்து கொடை கொடுத்து கொடுத்து ஒரு பெயர் பெறுகிறார். எப்படி கொடுத்தார்? இல்லை என்று சொல்லாது கொடுத்து கொண்டிருந்தவர் என்பதனால இல்லையே என்னாத இயற்பகையார் அப்படின்னு குறித்தார். அவர் ஊரு நாடு பே ஒன்றும் சொல்லலை. அடுத்த வரி சொன்னார், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படின்னு சொன்னவர் தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்குடி என்பது ஊரின் பெயர், மாறனார் என்பது நாயனாருடைய பெயர், அவருக்கு அடியேன். இப்போ அவர் என்ன பண்ணாரு அதில் தெரியல. இளையா